நீ பெயின்னால் நியர்லி லாஸ்ட் ஒன் இயர் என்னால் வந்து I was used to go for walk every day about three to four kilometers. But இது இல்லாதனால எனக்கு வந்து ஒரு psychologically I felt somewhat dejected. My life ஸ்டைலே so டோட்டலாக மாறி போச்சு. எங்கேயுமே எந்த வெளியே போகிறதுனாவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Even avoided going to some places. அதனால் வந்து ஐ கன்சல்டட் ஒரு என்ன எம்ஆர்ஐலாம் எடுக்க சொன்னாங்க, எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு நீ ரீப்ளேஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நாற்பது வயதிற்கு பிறகு முழங்கால் மூட்டு படிப்படியாக தேய்மானமடைவதுடன் முழங்கால் மூட்டுகளின் இடைப்பட்ட எலும்புகளின் மென்மையான இயக்கத்திற்கு உதவும் திசு குருத்தெலும்புகளுக்கும் இழப்பு ஏற்படுகிறது. இந்த நிலை முழங்கால் கீல்வாதம் என்று அறியப்படுகிறது. முழங்கால் எலும்புகளின் உராய்வினால் உராய்வு வலி, வீக்கம் மற்றும் விறைப்புத்தன்மை ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. இதனால் உட்கார்வது, நிற்பது, நடப்பது, குனிவது, படிக்கட்டுகளில் ஏறுவது போன்ற அன்றாட செயல்பாடுகள் பாதிப்புக்குள்ளாகிறது. மொத்தத்தில் இது ஒரு நபரின் வாழ்க்கை தரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பொதுவாக முழங்கால் கீல்வாதத்திற்கு எண்ணெய், மருந்துகள், ஸ்டெராய்டுகள் உள்ளிட்ட முழங்கால் ஊசிகள் மற்றும் ஸ்டெம் செல் சிகிச்சை போன்ற பல சிகிச்சை தேர்வுகள் அளிக்கப்படுகிறது. எனினும் இவை பயனற்றது. மேலும் முழங்கால் வலியை குறைப்பதற்கான சாத்தியமான தீர்வை அளிக்காது. மேலும் அவற்றினால் ஏற்படும் பக்க விளைவுகள் அதிகம். இளம் வயது, சில மருத்துவ நிபந்தனைகள் அல்லது அறுவை சிகிச்சை செய்ய பயம் போன்ற காரணங்களால் பல நோயாளிகள் மொத்த முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையை தேர்வு செய்வதில்லை. மியாட்டின் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்டுகள் மியாட்டின் ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் சிகிச்சை மூலம் கீல்வாத முழங்கால் வலிக்கு வெற்றிகரமான ஒரு புரட்சிகர தீர்வை வழங்குகிறார்கள். மியாட்டின் ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் என்பது முழங்கால் வீக்கம் மற்றும் வலி ஆகியவற்றை குறைக்கும் ஒரு சிறிய அளவு ஊடுருவும் நுண்துளை செயல்முறையாகும். இதற்கு மயக்க மருந்து தேவையில்லை மற்றும் வடுக்கள் ஏற்படுவதில்லை.
என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தரை நான், அவர் யூஎஸில் இருக்கார், அவர் கன்சல்ட் பண்ணேன். அவர் சொன்னார், இல்லை இப்போ புது மெத்த இது இருக்குது ட்ரீட்மெண்ட் டெக்னிக்கு, அதுக்கு பேர் வந்து ஜெனிகுலர் ஆர்ட்ரி எம்பலைசேஷன். ஸோ அதனுடைய உண்மையான இது என்னென்னா, அந்த நீல ஒரு பர்டிகுலர் பார்ட்டுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷனை குறைச்சிட்டோம்னா வீக்கம் குறைஞ்சிரும், பெயினை குறைஞ்சிரும்னு சொன்னார். ஸோ நான் வந்து அவர் எங்கே பண்ணலான்னு கேட்டேன். அவர் வந்து இங்கே எம் மயாட்டுக்கு போங்க, அவங்க எல்லாம் நல்லா பண்ணுவாங்கன்னு சொன்னார். ஸோ நான் இங்கே மயாட்டுக்கு வந்துட்டு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தேன். அவங்க பார்த்துட்டு இதை செய்யலான்னு சொன்னாங்க. ஒரு ஒன் டே இருந்தால் போதும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ஸோ மார்னிங் இங்கே வந்தேன். அதுக்கு பிறகு ஒரு ஒன் ஹவரில் ஆரம்பித்தாங்க. ஒரு one and one and half ஹவரில் முடிஞ்சிடுத்து.
சைனோவியம் என்பது முழங்கால் மூட்டுப் பகுதியின் உட்புறத்தை நிலைப்படுத்தும் ஒரு சவ்வு ஆகும். முழங்கால் மற்றும் எலும்புகளின் உராய்வினால் சைனோவியம் வீக்கமடைகிறது. வீக்கம் இரத்த விநியோகத்தை அதிகரிக்கிறது. இது புதிய நரம்பு நாளங்களின் வளர்ச்சியை அதிகரித்து வலியை ஏற்படுத்துகிறது. ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் செயல்முறையின் போது இடுப்பு பகுதியை உணர்ச்சியற்றதாக செய்ய குறிப்பிடப்பட்ட பகுதிக்கு மயக்க மருந்து செலுத்தப்படுகிறது. பின்னர் இரண்டு மில்லி மீட்டருக்கு பின்ஹோல் கீறல் செய்யப்பட்டு வடிகுழாய் எனப்படும் ஒரு நுண்ணிய குழாய் தொடையிலுள்ள தமனிக்குள் உட்செலுத்தப்படுகிறது. எக்ஸ்ரேவின் வழிநடத்தலுடன் வடிகுழாய் முழங்கால் மூட்டை சுற்றியுள்ள இரத்த நாளங்களுக்குள் அனுப்பப்படுகிறது. புதிதாக உருவாக்கப்பட்ட நரம்பு நாளங்களுக்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்களை அடையாளம் காண சிறப்பு எக்ஸ்ரே கான்ட்ராஸ்ட் திரவம் செலுத்தப்படுகிறது. அதன்பின் சிறு துகள்கள் வடிகுழாய் வாயிலாக இரத்த நாளங்களுக்குள் செலுத்தப்படுகின்றன. இத்துகள்கள் வீக்கமடைந்த சைனோவியத்திற்கு இரத்த விநியோகத்தை தடுக்கின்றன. இது வீக்கத்தை குறைத்து நோயாளிக்கு குறிப்பிடத்தக்க அளவில் வலி நிவாரணத்தை அளிக்கும். இச்செயல்முறைக்குப் பிறகு வடிகுழாய் அகற்றப்படும். விரைவில் நோயாளி வலியின்றி நடக்க இயலும் மற்றும் குறைந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு வலியற்ற வாழ்க்கையை வாழ முடியும். தீவிர கீல்வாத முழங்கால் வலியால் பாதிக்கப்பட்ட இளம் வயதினர், மருத்துவ ரீதியாக அறுவை சிகிச்சைக்கு தகுதியற்றோர் அல்லது அறுவை சிகிச்சை செய்ய தயக்கம் அல்லது பயம் போன்றோர்களுக்கு மியாட்டின் ஜெனிகுலர் ஆர்டரி எம்போலைசேஷன் பரிந்துரைக்கப்படுகிறது.
ஒரு first one or two days there was a கொஞ்சம் பெயின் இருந்தது, not much, bearable pain only. அதுக்கு டேப்லெட் கூட கொடுத்தாங்க, பட் நான் அதை போடக்கூட இல்லை, போடாமே I am able to manage. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் குறைஞ்சிருச்சு. Within four five days it became normal. Now I am able to walk freely without any pain. Doctors வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா ப்ரொசீஜரும் சொல்லிவிட்டு கரெக்டாக பண்ணினாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். And I got back my life style and also I am very happy thanks to MIOT.